Internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் S M S sending job பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ், அது மட்டும் இல்லாமல் Work From Home jobs எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா S M S sending ஜாப்ஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜஸ்ட் உங்ககிட்ட வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது அப்படின்னா இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் ஓகே, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஒரு கம்பெனி வந்து ப ஃபுல் டைம் ஒர்க் பண்ணிவிட்டு அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படிங்கிறவங்கனாலும் இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணிக்கலாம். இந்த ஜாப்பில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நோட் பண்ணணும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து கமிட்டடாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து நீங்கள் எடுக்க முடியும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு அன்றைக்கி மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நானும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம் வந்து வராது. தொடர்ந்து ஒரு மாதம் நாளும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக இதில் வந்து பேமெண்ட் வந்து நீங்கள் எடுக்க முடியும். இதில் நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இல்லை நான் அந்த வீடியோ இந்த வெப்சைட்டில் வந்து தொடர்ந்து நான் வந்து ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை இப்போவே ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு போயிடலாம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க அன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் ninety nine D X B dot com அப்படிங்கிற வெப்சைட்டை பார்த்து தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை வீடியோக்கு கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அதில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். இப்போவே செக் பண்ண வேண்டாம், வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செக் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இடையில இடையில ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். எப்படி அந்த அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணணும், எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லுவேன். அதில் வந்து கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுங்கள். Free bulk S M S sending jobs get paid நானூறுரூபா, அதாவது நூறு எஸ்எம்எஸ் ஒரு நாளைக்கு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூறுரூபா வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பை பார்த்தா நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண போகிறோம். We offer genuine free S M S sending jobs in India, part time or full time ஜாப்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரீயாக தான் நீங்கள் வந்து இந்த ஜாப் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா you can send S M S from your mobile phone or laptop. அதாவது ஜஸ்ட்டு மொபைல் ஃபோன் மட்டும் வச்சு வச்சு நீங்கள் வந்து இதில் வந்து எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா you can do this jobs from home, office, wherever you are getting the part time full time free. அதாவது நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிக்கலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். அதுக்கப்புறம் வந்து you have to send advertising message, அதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மெசேஜ் அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு ஃபோன் நம்ம நம்ம ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனையோ அட்வர்டைஸ்மெண்ட் மெசேஜ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக தான் வருதுன்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மெசேஜ் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் பண்ண போகிறீங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா பேஸ் வந்து கொடுத்துருவாங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மெசேஜையும் கொடுத்துருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறு மெசேஜ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நானூறுபா, ஒரு நாளைக்கு நானூறுபா அப்படின்னா முப்பது நாளைக்கு நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு மெசேஜும் பண்ணலாம், நூறுக்கு மேற்பட்ட மெசேஜும் பண்ணலாம். ஃப்ரீயாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிற போகிறீங்க, எந்த ஒரு லிமிட்டடும் கிடையாது. கீழே அதான் சொல்ல வராங்க இந்த இடத்துல.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லேப்டாப் மூலியமாகவும் பண்ணிக்கலாம், அப்படின்னா கம்ப்யூட்டர் மூலியமாகவும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த சாஃப்ட்வேர் வச்சு தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். லேப்டாப்னால் சாஃப்ட்வேர் கொடுப்பாங்க. மொபைல் ஃபோனில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஏபிகே ஃபைல் கொடுப்பாங்க, அதாவது ஒரு ஆப் கொடுப்பாங்க. அந்த ஆப்பில் தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு மெசேஜும் வந்து டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மெசேஜ் வந்து டெலிவரி ஆயிடுச்சா இல்லை வந்து டெலிவரி ஆகலையா, அன்சென்டில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஈஸியாகவே ரிப்போர்ட்டை வந்து அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஓகே, இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணியாச்சு. You do not pay any registration fees, no need take membership. அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கிடையாது, மெம்பர்ஷிப் ஆகிறதுக்கும் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண வேண்டாம். முழுக்க முழுக்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும் அந்த ஜாப் வந்து சொல்கிறாங்க. இதில் நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணுற உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க போங்க, ஒய்விஆர்னு சொல்லிட்டு no target, no investment, no age limit, no training fees, no time periods, no education qualification, next வந்து நோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லை, ஃப்ரீயாகவே நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. பெனிஃபிட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு ஜென்யூனான ஜாப் ஜாப் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நூறு பர்சன்டேஜ் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ மெம்பர்ஷிப் வந்து ஃப்ரீயாகவே அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. ஒர்க் எனி டைம், நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். வீக்லி வீக்லி பேமெண்ட் இருக்கும். இதில் நல்லா கவனிங்க, நீங்கள் அஞ்சாயிரரூபா வந்துருச்சு அப்படின்னா தான் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வந்து எடுக்க முடியும். டேரெக்டாக பேமெண்ட், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து S M S sending jobs, registration job without investment சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை லவ்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். கூகுள் ஃபார்ம் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் போய்ட்டு ஃப்ரீ பார்ட் டைம் ஜாப்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் அட்ரஸ் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல உங்களோட இமெயில் ஐடி இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த சிட்டி, நீங்கள் வந்து சென்னைனா சென்னைன்னு கொடுங்க. What are you looking for jobs ஃபார்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது உங்களுடைய இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே நண்பா, எல்லாத்தையுமே நான் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த இடத்துல what job, நீங்கள் வந்து எந்த ஜாப்பை வந்து பார்க்குறீங்களோ அந்த ஜாப் என்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னா இந்த வெப்சைட்டில் வந்து எஸ்எம்எஸ் சென்டிங் ஜாப்ஸ் மட்டும் அவங்க வந்து கொடுக்கல, நிறைய ஜாப் கொடுக்குறாங்க. டேட்டா என்ட்ரி ஜாப் கொடுக்குறாங்க, டைப்பிங் job, copy to paste, நிறைய ஜாப்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதில் எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கோ அதை நீங்கள் வந்து பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணுங்கள், தாராளமாக பண்ணலாம். நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் மாதிரி கேட்டு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு ஆன்சர் ஃபைவ் கொஸ்டின்ஸ், ஜென்யூனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. மேல் அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. Do you have laptop or computer? கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துக்கோங்க.
Do you have Android phone? ஏன்னா கண்டிப்பாக ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் தான் இதில் நீங்கள் வந்து ஒர்க்கே பண்ண முடியும். அதனால் எஸ் அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் what is your qualification and experience? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்து ஃப்ரீலான்சராக இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணேன், நான் வந்து டேட்டா என்ட்ர என்ட்ரியாக இருந்தேன், நான் வந்து கண்டென்ட் ரைட்டராக இருந்தேன். உங்களுடைய ஸ்கில் என்ன இருக்கோ அதை நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கலாம். அதை தாண்டி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா how many language can you speak fluent and what is that அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன லாங்குவேஜ் வந்து நல்லா ஃப்ரிலியண்ட்டாக வந்து பேசுவீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. தமிழ்னா தமிழ் கொடுங்க, இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ் கொடுங்க, ரெண்டும் தெரியும் அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்னு கொடுங்க. இல்லை உங்களுக்கு மலையாளம் தெரியும், தெலுங்கு தெரியும், கன்னடா தெரியும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த இடத்துல மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிரும். இந்த ஜாப்புக்கு நீங்கள் எதை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி வரும். ஃப்ரீ Part Time Jobs வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சொல்லிவிட்டு your response வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இல்லை இந்த மாதிரி வரல அப்படின்னா இந்த இடத்துல சப்மிட் அனதர் ரெஸ்பான்ஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகே, இதை தாண்டி என்னென்னலாம் ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு மேலே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து S M S sending jobs, email sending, data entry, ad posting, ad click, copy to paste, online survey, paid to click jobs, email reading jobs, telecallers, form filling jobs, கா காப்பி ரைட்டிங் ஜாப்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. பார்ட் டைமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா news paper delivery jobs, parcel delivery jobs, graphics designer, இந்த இடத்துல ஃப்ளெக்ஸ் போர்ட் ஃப்ளெக்ஸிங் ஜாப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட ஜாப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்லைன் டைப்பிங் இருக்குது, online marketing, data based collection இருக்குது, கண்டென்ட் ரைட்டிங் இருக்குது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாப்ஸ் ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அதையும் நீங்கள் வந்து எடுத்து தாராளமாக கம்ப்ளீட் பண்ணிக்கிற முடியும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா பேஸ் அண்ட் சாஃப்ட்வேர், நீங்கள் சாஃப்ட்வேர் வந்து படிச்சிருக்கீங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இந்த மாதிரி படிச்சிருக்கீங்கன்னா அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதையுமே எடுத்து பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஜாப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் இந்த வெப்சைட்டோடைய பீப்புள்கிட்ட நீங்கள் பேசணும், கஸ்டமர் கேருக்கு பேசணும் அப்படின்னா இந்த இடத்துல அவங்களோட என்கொயரி கேட்டிருக்காங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அந்த என்கொயரி வந்து ஈஸியாக பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டோட பற்றி சந்திக்கலாம். All the best, thank you.